கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஒரு சத்தியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தம்மை பின்பற்றி வந்த சீஷர்களுக்கு கடைசியாக அவர் கொடுக்கிற ஒரு மிக உயர்ந்த ஒரு பரிசு, பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, அந்த பரிசுத்த ஆவி எதற்காக தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியை பெற்றால்தான் நாம் பரலோகம் போக முடியும். ஆகவே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, அப்படி என்றால் நீங்கள் வல்லமையை பெறுவீர்கள். இது எப்படிப்பட்ட ஒரு வல்லமை? இது ஆவியிலே வல்லமை. ஏனென்றால் ஆவியிலே நாம் வல்லமை அடையும் போதுதான் தேவனுடைய சாயலை நாம் அடைய முடியும். பிரியமானவர்களே, ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்துல தேவனோடு கூட இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே தேவ ஆவியை, அந்த மகிமை இழந்து போனார்கள். அதை திரும்பவும் கொடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அவர் வாழ்ந்து சிலுவையில ரத்த சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து சீஷர்களுக்கு தம்முடைய ஆவியை அந்த இடத்துல கொடுக்கிறார். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியை நாம் பெறும்போதுதான் நாம் பரலோகம் போக முடியும். ஆகவேதான் பரிசுத்த ஆவியை முதலாவது கொடுக்கிறார். அந்த பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வரும் பொழுது நாம் வல்லமை அடைகிறோம், ஆவியிலே வல்லமை. ஆகவேதான் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய சாயலை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் தானே அந்த சாயலை அடைவோம். எந்த சாயலை? மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைவோம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியை நாம் பெறும்போதுதான் மகிமையின் மேல மகிமை, ஆவியில மகிமை அடைய முடியும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் எப்படியாக எழுதுகிறார், அற்பமான இந்த சரீரத்தை மகிமையின் சரீரமாக மாற்றுவார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியை நாம் பெறும்பொழுதுதான் ஆவியிலே நாம் மகிமை அடைய முடியும், வல்லமை பெற முடியும். இரண்டாவது பார்க்கும்போது, பரிசுத்த ஆவி நீங்கள் பெறும்பொழுது யூதேயா சமாரியா பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்படி என்றால் என்னை குறித்து நீங்கள் சொல்வீர்கள், என்னுடைய சுவிசேஷத்தை நீங்கள் சொல்வீர்கள். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்தாவி பெற்று எழும்பி நின்று, இஸ்ரவேலரே நான் சொல்வதை கேளுங்கள், நசரேயனாகிய இயேசுவை நீங்கள் சிலுவையில அறைந்தீர்கள், ஆனாலும் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று சொல்லி அவன் அங்கு சாட்சியை சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அங்கிருக்கிற ஜனங்கள், சகோதரரே இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் மனம் திரும்புங்கள், பாவ மன்னிப்பு அடையுங்கள் என்று சொல்லி கேட்கும் பொழுது அந்த நாளிலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர்கள் இயேசுனுடைய சீஷர்கள் எங்கும் கடந்து சென்று சுவிசேஷத்தை சொன்னார்கள். பிரியமானவர்கள், நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பாரம், பரிசுத்த ஆவியை முதலாவது நாம் பெற வேண்டும். எதற்காக பெற வேண்டும்? பரிசுத்த ஆவியை பெற்றால் தான் நாம் பரலோகம் போக முடியும், அதற்காக பெற வேண்டும். இரண்டாவதாக, பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சுவிசேஷம் சொல்லி அநேகரை சீஷராக்க வேண்டும், அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார். கடைசியாக பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் வல்லமை அடைவீர்கள், நீங்கள் எனக்காக சாட்சிகளாய் நிற்பீர்கள் என்று சொன்னார். ஆகவேதான் சீஷர்களும் அதை பின்பற்றி பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டார்கள். அதன் வழியாக பரலோகம் போனார்கள். இன்னொரு காரியத்தை நாம் அறியும் பொழுது, பரிசுத்தாவி பெற்ற பிறகு எங்கும் சென்று சுவிசேஷத்தை சொல்லி அநேகரை சீஷராக்கி பரலோகத்துக்கு நேராக அவர்களை ஆதாயப்படுத்தினார்கள். அவர்களும் சீஷர்களானார்கள், பரிசுத்தாவி பெற்றார்கள். இப்பொழுது பரலோகம் போவதற்காக தகுதியுள்ள பாத்திரங்களாக மாறினார்கள். பிரியமானவர்களே, நாமும் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்வோம். எதற்காக என்றால் பரலோகம் போவதற்காக. ஆவியிலே நாம் மகிமை அடைவோம். அடுத்தது சுவிசேஷத்தை எங்கும் சொல்லி அநேகரை சீஷராக்குவோம். கர்த்தர் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.